ரிக்கு யஜூர் சாமம் என்ற மூன்று பழமையான வேதங்களோட சாரத்தை யாரெல்லாம் அன்புடனும் பக்தியுடனும் ஜபிக்கிறார்களோ அவர்களை உய்விப்பது அப்படின்னு மகா பெரியவா. ஓம் பூர்புவ சுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தோட அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மூன்று லோகங்களுக்கும் சக்தியான அந்த பரம ஜோதி ஸ்வரூபமான அந்த சத்தியத்தை நான் தியானிக்கிறேன். பெரியவா விபூதி இடுறா, இட்டுட்டு எனக்கு சொல்றா, குழந்தை உன் ஆயுசு பூரா தினமுமே நீ கந்தசஷ்டி கவசம் சொல்லணும், அது உன்னை எல்லா ஆபத்துலேருந்தும் காப்பாற்றும் அப்படின்னு சொன்னா. அந்த இப்போ கூட அதை நினச்சா எனக்கு வந்து புல்லரிக்கிறது. அதுலேருந்து எனக்கு அடுத்த வருஷத்துலேருந்து கண்டமே இல்லை.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மகாகவி பாரதியார் அவர்களின் தங்கை வழி கொள்ளுபேத்தியான கம்பன் அடிப்பொடி செந்தமிழ் சொல்லரசி டாக்டர் உமா பாரதி அவர்கள். வாங்க உங்ககிட்ட பேசிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சூப்பர். பெரியவா அப்படின்னு சொல்லும்போதே நமக்குள்ள தெரியாம ஒரு உணர்வு வந்துடும். அவர் பேரை சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக உணர்வு நமக்குள்ளேயே அறியாம வந்துடும். அப்படி இருக்கும்போது பெரியவா காயத்ரி மந்திரத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காரு?
முதல்ல பெரியவாளை பற்றின காயத்ரியை நான் சொல்கிறேன்.
ம்
ஓம் காஞ்சி வாசாய வித்மகே சாந்த ரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாது. இது வந்து நாம் மகா பெரியவாளை நமஸ்காரம் பண்ணுறதுக்கு உண்டான காயத்ரி. காயத்ரி அப்படின்னாலே என்னன்னு கேட்டேன்னா, தன்னை பாடுபவர்களை காப்பாற்றும் மந்திரம் காயத்ரி.
ம்
அதுதான். எப்படின்னா த்ரீனா மூணு நம்மளுக்கு தெரியும், திரயம் அப்படிம்போம் சன்ஸ்கிரிட்டில். மூன்று வேதங்கள், ரிக்கு யஜூர் சாமம்.
ம்
இந்த மூன்று வேதங்களோட சாரத்தை மொத்தமாக நாம் எப்படி ஒரு ஃப்ரூட் பல்ப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஏபிசின்னு ஜூஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆப்பிள், கேரட், பீட்ரூட், இது ரெண்டு இருக்கு இல்லையா?
ம் ம்
ஆப்பிள், பீட்ரூட், கேரட், ABC. இந்த மாதிரி எப்படி இந்த ஜூஸை நாம் குடிக்கிறோமோ அதே மாதிரி காயத்ரி மந்திரம்ன்றது ரிக்கு யஜூர் சாமம் என்ற மூன்று பழமையான வேதங்களோட சாரத்தை தனக்குள்ள அடக்கிண்டு அதை யாரெல்லாம் அன்புடனும் பக்தியுடனும் ஜபிக்கிறார்களோ அவர்களை உய்விப்பது அப்படின்னு மகா பெரியவா காயத்ரீம் சந்தசாம் மாதகா. அதாவது இந்த வேதங்களுக்கே தாயானது காயத்ரி அப்படின்னு சொல்றதுன்னு மகா பெரியவா எல்லோரையும் இந்த காயத்ரி மந்திரத்தை ஜபம் பண்ணணும் அப்படின்னு ஒத்தொத்தரையும் அவர் கேட்டுப்பார்.
ம்.
ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்களும் Gayatri Mantra சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஏன்னா சிலர் சொல்லுவா, நமக்கு ஆண்கள் மட்டும்தான் காயத்ரி சொல்லணும், பெண்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கும்போது மகா பெரியவா அதையும் நமக்கு எளிமையாக பெண்களுக்கும் சொல்லலாம் அப்படின்னு நமக்கான ஒரு ஒரு அனுமதின்னு சொல்லலாம் அவர் கொடுக்கறது.
ம்.
ஏன்னா பெரியவா சொல்லிட்டான்னா நம்மளுக்கு பகவானே சொன்ன மாதிரி. அவரை இன்றைக்கு நாம் எல்லோரும் பகவானாக தான் பார்த்துன்னு இருக்கோம். கண்ணு முன்னே நமக்கு தெய்வம் வந்ததுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பெரியவா கடாட்சியம் அதுதான் இன்றைக்கும் அதை சொல்லும்போதே நமக்கு புல்லரிக்கும். அவரை பற்றி நினைச்சாலே நமக்குள்ள ஒரு ஒரு புலகாங்கிதம் இருக்கும், ஒரு பக்தி பரவசம் இருக்கும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு புது ரத்தம் பாயிற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி பெரியவாளை பற்றி நினைச்சாலே இப்படி இருக்குன்னா அவரை பற்றி நீங்கள் கேட்குறேன் நான் பேசுகிறேன்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. ஓம் பூர் புவ சுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தோட அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூலோகம், மத்தியலோகம், மேல்லோகம், இந்த மூன்று லோகங்களுக்கும் சக்தியான அந்த பரம ஜோதி ஸ்வரூபமான அந்த சத்தியத்தை நான் தியானிக்கிறேன் அப்படின்னு சொல்றது தான் இந்த காயத்ரி மந்திரத்தோட பொருள். இந்த பரம சக்தி, இந்த பரம ஒளியானது என்னோட அறிவை தாண்டி எனக்குள் இருக்கும் உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். இதுதான் இந்த காயத்ரி மந்திரத்தோட உண்மையான பொருள் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா மனசு வேற, அறிவு வேற. மனம்ன்றது எப்பயுமே உண்மையை பற்றி தான் நினைக்கும், உண்மையை பற்றி தான் பேசும். ஆனால் அறிவு என்ன தெரியுமா செய்யும்? அறிவு மனசை அடக்கிரும். அந்த ஒரு அடக்குதல், அறிவாலே ஒரு பொய்யான ஒரு அடக்குதல் இந்த மனசுக்கு ஏற்படப்படக்கூடாது அப்படின்னா நாம் காயத்ரி மந்திரத்தை மனசார ஜெபிக்கணும்.
ம்.
மகாகவி பாரதி சொல்லுவார், எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி, மனதில் சலனமில்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திடல் வேண்டும்.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் பகவானை தியானிக்கும் பொழுது எனக்கு மதியில இருள் தோன்றக்கூடாது, மனசு தெளிவாக இருக்கணும், மனதில் சலனமே இருக்கக்கூடாது. நம்ம சாதாரணமாக இப்போ வீட்டில் ஒரு வேலை ஏதோ செய்யணும்னு நினச்சிட்டு இருப்போம். அப்போதான் மழை வரும், அடடா மாடியில் துணி காய போட்டிருக்கமே, அடுப்பில் பால் பொங்கிருமே, இப்படி நம்ம இந்த உலகாயத விஷயங்களை நாம் நினைவு வைத்து கொள்ளணும். ஆனால் நமக்குன்னு ஒரு தியான நேரம் ஒரு ஒருவரும் தனித்தனியாக ஒதுக்கணும். இந்த உலகத்தில் நாம் ஒளியோடு இருக்கணும் அப்படின்னா நமக்காக ஒரு 5 நிமிடம் நம்ம ஒதுக்க மாட்டோமா? ஒருவரும் ஒதுக்கணும். அதை தான் மகா பெரியவா ஒரு 5 நிமிடம் ஒதுக்குங்க. அந்த 5 நிமிடத்துக்குள்ள 10 நிமிடத்துக்குள்ள எத்தனை காயத்ரி உன்னால சொல்ல முடியுமோ அதை சொல்லுங்க. உனக்குள் இருக்கிற உண்மை ஒளி உன்னை சுற்றி இருந்து கொண்டே இருக்கணும். இதுதான் மகா பெரியவா காயத்ரி மந்திரத்தை பற்றி நமக்கு சொன்ன ஒரு உபதேசம்.
மகா பெரியவாவை பற்றி உங்களுடைய தேடல் எப்படி இருக்கு? எப்போ இருந்து மகா பெரியவாவை உணர ஆரம்பிச்சிங்க?
அதாவது நான் 4ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு கண்டம் உண்டு. ஒரு ஒரு வருஷமும் ஒரு கண்டம் வந்துடும் என்னோட உயிருக்கு. கண்டம் அப்படின்னா உயிருக்கு ஆபத்துன்னு அர்த்தம். எப்படின்னு கேட்டேன்னா, நான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எனக்கு 6 வயசு இருக்கும். எங்கள் ஆற்றுல எல்லாரும் பழனி டூர் போயிருக்கோம். பழனி டூர் போயிருக்கும்போது எல்லாரும் என்ன காரில் பின்னாடி உட்காத்தி வச்சுட்டு வெளியில் போயிட்டா டிரைவரோட கதவு மட்டும் திறந்திருக்கு. டிரைவர் எதிர்த்த மாதிரி எங்கேயோ நின்றுட்டுருக்கார். நான் துரு துருண்டே இப்படியே சுற்றிகிட்டே இருப்பேன் பார்த்துக்கோங்க. எப்போ பாரு ஹைப்பர் அப்படின்னு பேர் எடுத்தவன். அப்போ நான் எனக்கு அந்த கதவு திறந்திருக்கு, யாருமே இல்லை, நம்மளை இவெல்லாம் தனியாக விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு எனக்கு ஒரு தோன்றது. நான் என்ன பண்ணினேன், சும்மா இருக்காமல் பின்னாடி இருக்கிற சீட்லேருந்து எம்பி குதித்து டிரைவர் சீட்டுக்கு வந்து அங்கேருந்து அந்த கதவு வழியாக வெளியில் ரோடுக்கு போகிறேன். அது மெயின் ரோட்டில் நிற்கிறது காரு, அம்பாசிடர் காரு. அந்த காலத்தில் எல்லாம் அம்பாசிடர் காரு நிற்கிறது. கதவு திறந்துருக்கு, டிரைவர் எதிர்த்தாப்புல நிற்கிறாரு. ஆனால் அந்த சமயத்தில் ஒரு லாரி வருது. அதெல்லாம் எனக்கு தெரியாது. 2 சைடும் ரோட் சைடு பார்த்து கிராஸ் பண்ணணும்லாம் சின்ன வயசில் 6 வயசு குழந்தை நான், எனக்கு தெரியாது. அப்படியே சடக்குன்னு ரோடை கிராஸ் பண்ணிட்டேன் நான். ரோடை கிராஸ் பண்ணும்போது எதிர்த்தாப்புல ஒரு லாரி வேகமாக கிட்டத்தட்ட இந்த லெவலுக்கு வந்துடுச்சு. எங்கேருந்து அந்த டிரைவர் பாஞ்சு என்னையை காப்பாற்றினாரோ தெரியாது, இழுத்துட்டார் என்னைய அப்படியே. அந்த வருஷம் தப்பிச்சிட்டேன். அடுத்தது 2வது படிக்கும்போது என்னுடைய அம்மாவுடைய அக்கா பொண்ணோட கல்யாணம்.
ம்.
கல்யாணத்துக்கு எல்லாரும் திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டைக்கு போயிருக்கோம். இன்றைக்கி ஓவர் டேங்க் இருக்குது, பைப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தில் பெரிய தண்ணி தொட்டி கட்டி விட்டுருப்பா. அந்த பெரிய தண்ணி தொட்டி நிறைய தண்ணி இருக்குது. என்ன சாப்பிட்றவா கையலம்புறவா எல்லாம் அங்கே தான், பைப்பெல்லாம் கிடையாது அந்த காலத்தில். தண்ணி முகர்றதுக்கு அந்த மக்கு வச்சுருப்பா.
ம்.
அந்த மக்கால எடுத்து கையலம்பணும், எல்லாம் பண்ணணும். நான் சாப்பிட்டுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு கையலம்ப போகிறேன். மக்கு உள்ளே விழுந்துருது, கொஞ்சம் தள்ளி போயிடுது. எம்பி நான் எடுக்கிறேன், அப்படியே தண்ணி தொட்டிக்குள்ளே விழுந்துட்டேன். தண்ணி தொட்டின்றது இன்றைக்கி இருக்கிற கிட்டத்தட்ட சம்பு மாதிரி அது, கிட்டத்தட்ட சம்பு மாதிரி அது.
ம். அப்பா.
நான் உள்ளே மூழ்கிட்டேன். அங்கே பக்கத்தில் பத்து தேய்ச்சின்னு இருக்கிற வேலைக்காரம்மா ஒருத்தங்க ஓடியே வந்து என்னைய அந்த இதுலேருந்து காப்பாற்றினாங்கன்னு தான் சொல்லணும். அந்த தண்ணிக்குள்ளே அவங்க இறங்கி என்னைய காப்பாற்றி மண்டபத்துக்குள்ளே போய், அம்மா இது யார் புள்ள, தண்ணி தொட்டிக்குள்ளே விழுந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறா என்னுடைய கொள்ளுப்பாட்டி, பாரதியாரோட தங்க. அவங்க ஓடியே வந்து அடடா இது எங்கள் குழந்தை அப்படின்னு தலையை தோட்டி வெளியில் கூட்டின்னு போக சொல்கிறா. இது ரெண்டாவது கண்டம், இதுலேருந்தும் தப்பிச்சேன். மூணாவது படிக்கும்போது கடையம், செல்லம்மா பாரதி பிறந்த ஊர், நித்திய கல்யாணி அம்மன் கோவிலில் வச்சு எங்கள் சித்தப்பாக்கு கல்யாணம், மாப்பிள்ளை இழப்பு. மாப்பிள்ளையோட தோழர்கள் அப்படிலாம் சீட்டுக்கட்டு ஆடுவா அந்த காலத்தில்.
ம்.
பெரிய ஜமக்காலத்தை விரித்து ஜமக்காலத்தில் உட்காந்து சீட்டுக்கட்டு ஆடின்னு இருக்கா. நானும் என்னோட அத்தை பையனும் நாங்கள் அந்த காலத்தில் தட்டோட்டி, ஓப்பன் டெரஸ்க்கு பேர் தட்டோட்டின்னு பேர். அந்த தட்டோட்டின்னா எப்படி இருக்கும்னா ஃப்ளோரிங்கே இதே கிடையாது, ஒரே ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமுக்கு பின்னாடி ஓப்பன் டெரஸ்ஸு.
ம்.
அந்த ஓப்பன் டெரஸில் நாங்கள் நிற்கிறோம். அந்த காலத்தில் எல்லாம் ஆற்றுக்குள்ளே இபி லைன் வரும்போது இந்த தாத்தா கம்பு இருக்கு இல்லையா, தாத்தா கம்பு மாதிரி லைனில் தான் இபி உள்ளே வரும். அதை அந்த இடத்துல இருக்குது, தட்டோட்டியில் இருக்குது. வீட்டுக்குள்ளே இபி லைன் வருது அந்த இடம். எங்கள் அம்மா எங்கள் பெரியம்மா எல்லாரும் கோயிலுக்கு மாப்பிள்ளை அழைப்புக்கு போகிறா, சீர்தட்டு தூக்கிண்டு கிளம்புறா.
ம்.
அங்கேருந்து அழிச்சின்னு வரணும் மாப்பிள்ளைய. நானும் எங்கள் அத்தை பையனும் இங்கே மேலே நின்றுட்டு அவளுக்கு டாட்டா காட்டுறோம். டாட்டா காட்டுறவன் நான் என்ன பண்ணிட்டேன், அந்த வயரை பிடிச்சிட்டேன். 440 வாட்ஸ் நான் அப்படியே பிடிச்சி தொங்குறேன். Electric shock. எங்கள் அத்தை பையனுக்கு என்னன்னு தெரில, உள்ளே ஓடி போய் சீட்டு விளையாடி இருந்தவெல்லாம் கூட்டின்னு வரான். அவங்க உடனே இந்த கீழே விரிச்ச இந்த ஜமக்காலத்தை என் மேலே சுற்றி போட்டு இழுத்துன்னு வந்துட்டான். 3 வருஷம் கண்டத்தில் இப்போ தப்பிச்சிட்டேன். 4வது வருஷம் வருது. அந்த இடத்துல ஒரு ரிக்ஷாவில் நடுவில் மாட்டின்ட்டேன். 4ஆம் கிளாஸ் படிக்கும்போது பெரியவா வந்திருக்கா, அவளை பார்க்கறதுக்காக போயின்னு இருக்கோம்.
ம்.
எங்கள் அத்தை ரிக்ஷாவில் போகிறா, நானும் எங்கள் அத்தை பொண்ணும் ரிக்ஷாவை பிடிச்சுட்டே போகிறோம். maha periyava தூத்துக்குடியில் சத்காலேஷ சபான்னு சொல்லுவா, பஜனை மடம்னு பேர்.
ம்.
அங்கே வந்திருக்கா.
அவளை பார்க்கறதுக்கு தான் போயின்னு இருக்கோம் நாங்கள். எங்கள் அத்தை என்ன சொல்லிட்டா, அவங்க பொண்ணை கிராஸ் பண்ண சொல்லிட்டா. எடி ரோடை கிராஸ் பண்ணுன்ட்டா. நான் சும்மா இருக்காமல் நானும் கிராஸ் பண்ணுறேன்னு போனேன். நடுவில் ஒரு சைக்கிள் வந்து விழுந்து உதடு இந்த இடம் அப்படியே கிழிஞ்சிட்டு.
ம்.
வாசலில் நான் விழுந்த இடம் ஆஸ்பத்திரி. ஆஸ்பத்திரியில் அப்படியே தூக்கின்னு போய் 8 தையல் போட்டான். போட்டுட்டு அன்னைக்கு சாயந்தரம் பெரியவா எங்காத்துக்கு எதிர்த்தாத்துல சத்திரம், இந்த முனிசிபல் சத்திரம்னு சொல்லுவா, சத்திரம், அந்த சத்திரத்துக்கு வரா.
சத்திரம் உண்டு. ம். ம்.
உடனே அவரோட சிஷ்யராக இருக்க புலவர் சங்கரையர்னு இருந்தார். அவரும் எங்கள் அப்பாவும் ரொம்ப அத்தியந்தம், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். உடனே பெரியவா வந்திருக்கா, உடனே உமாவை தூக்கின் வா, விபூதி போட சொல்லணும் நான் அப்படின்னு சொல்கிறா. எங்கள் அப்பா என்னை அப்படியே கையில் தூக்கின்னு போகிறார். ஏன்னா அடிபட்டிருக்கு, அங்கங்கே 8 தையல் போட்டிருக்கு, வாயே இப்படி தான் மூடி இருக்கு. என்னை தூக்கின்னு போகிறா, பெரியவா முன்னாடி நிப்பாட்டுறா. பெரியவா விபூதி இடுறா. இட்டுட்டு எனக்கு சொல்கிறா, குழந்தை கந்த சஷ்டி கவசம் இன்னிலேருந்து நீ சொல்லணும், உன் ஆயுசு பூரா தினமுமே நீ கந்த சஷ்டி கவசம் சொல்லணும், அது உன்னை எல்லா ஆபத்துலேருந்தும் காப்பாற்றும் அப்படின்னு சொன்னா. அந்த இப்போ கூட அதை நினச்சா எனக்கு வந்து புல்லரிக்கிறது. அதுலேருந்து எனக்கு அடுத்த வருஷத்துலேருந்து கண்டமே இல்லை. இன்னி வரைக்கும் பகவான் புண்ணியத்தில் எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் உயிர் ஆபத்து வரவே இல்லை. அவர் சொன்ன மாதிரியே, பெரியவா சொன்ன மாதிரியே கந்தசஷ்டி கவசத்தை தினமே சொல்ல ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே நான் மனப்பாடம் பண்ணி இப்போ எந்த வண்டியில் போனாலும் எதில் போனாலும் காரில் போனாலும் பிரயாணம் எங்கே போனாலுமே கந்தசஷ்டி கவசத்தை சொல்லிகிட்டே இருக்கிறேன். அந்த பெரியவாளோட அருள்ன்றது என்னை தொடர்ந்து அவரோட அருள் இருந்துகிட்டே இருக்குது. இது பெரியவாளோட எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஆசீர்வாதம் அப்படி தான் நான் சொல்லுவேன்.
நிச்சயமா. ஒருவருடைய வாழ்க்கையில என்ன கஷ்டமா இருந்தாலும் ஒரே ஒரு முறை பெரியவாவை நினைச்சு பாருங்க, அந்த கஷ்டமெல்லாம் பறந்து போயிடும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையிலையுமே வந்து 4வது படிக்கும்போது 4வது கண்டத்துலேருந்து காப்பாற்றி அடுத்த முறை நீ இதெல்லாம் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ண வச்சு இப்போ வரைக்கும் பாதுகாத்துட்டு இருக்காரு அப்படின்னா அவரை பற்றி பேசுறதுக்கு நமக்கு நேரம் போகாது. இவ்வளோ நேரம் வந்து எங்களோட பயணிச்சு எங்களுக்கு நேரம் ஒதுக்கி பெரியவாவை பற்றி உங்களுடைய தேடலை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. திருவருள் நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை இனிமையான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். வேறு ஒரு சமயத்தில் மகா பெரியவாளோடு உங்களையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.